ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி எட்டு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி, எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் பிறக்கும். தன வரவுகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்கவும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பரந்த மனப்பான்மை மூலம் பலரின் பாராட்டுக்களை பெறுவீர்கள். பாராட்டுக்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி மாற்றம் பிறக்கும். பரணி அனுசரித்து செல்லவும். கிருத்திகை அறிமுகம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். மற்றவர்களை பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. கனிவான பேச்சுக்களின் மூலம் வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகளில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பழைய நினைவுகள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். வாகன மாற்றம் சார்ந்த முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். மறதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. கிருத்திகை அலைச்சல்கள் உண்டாகும். ரோகிணி ஒத்துழைப்பு மேம்படும். மிருகசிரீட்சம் சிந்தித்து செயல்படவும். மிதுனராசி அன்பர்களுக்கு நெருங்கியவர்களுடன் விட்டு கொடுத்து செல்லவும். நண்பர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லவும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீட்சம் விட்டு கொடுத்து செல்லவும். திருவாதிரை நெருக்கடிகள் உண்டாகும். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். கடகராசி அன்பர்களுக்கு உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் மேன்மையான சூழ்நிலைகள் ஏற்படும். வியாபார நிமித்தமான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். எதிர்ப்புகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் புத்துணர்ச்சியான நாள். பூசம் மேன்மை உண்டாகும். ஆயில்யம் லாபம் மேம்படும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் அதிகரிக்கும். பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உறவினர்களின் மூலம் எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத சில மாற்றங்களின் மூலம் புதுமையான சூழ்நிலைகள் உருவாகும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஒற்றுமை அதிகரிக்கும். பூரம் சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் புதுமையான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றமான சூழல்கள் உருவாகும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக நீங்கும். நீர்நிலை சார்ந்த பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆதாயம் ஏற்படும். சலனங்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் மாற்றம் நிறைந்த நாள். ஹஸ்தம் வாய்ப்புகள் அதிகரிக்கும். சித்திரை ஆதாயம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபார பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். சமூகம் தொடர்பான பணிகளில் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். புதிய நபர்களிடம் பயனற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்ட பணிகள் நிறைவேற்றுவதில் கால தாமதங்கள் ஏற்படும். அரசு சார்ந்த துறைகளில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. விழிப்புணர்வு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை அலைச்சல்கள் அதிகரிக்கும். சுவாதி அனுபவம் ஏற்படும். விசாகம் பொறுமை வேண்டும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொன் பொருள் வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். வாகன பயணத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். அனுஷம் ஒத்துழைப்பு மேம்படும். கேட்டை ஒற்றுமை அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். தாய்வழி உறவுகளின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். கலை சார்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நிர்வாகத்தில் தனித்திறமை புலப்படும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும்.
உழைப்பிற்குண்டான மதிப்பு கிடைக்கும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். பூராடம் தனித்திறமை புலப்படும். உத்ராடம் மதிப்பு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வரவிற்கேற்ப செலவுகள் உண்டாகும். வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்லவும். உறவினர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். உத்ராடம் பொறுமை வேண்டும். திருவோணம் விட்டு கொடுத்து செல்லவும். அவிட்டம் முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு பயணங்களின் போது புதிய நபர்களின் அறிமுகம் உருவாகும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவதன் மூலம் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். வியாபார பணிகளின் நண்பர்களின் ஆதரவு மேம்படும். கணவன் மனைவியிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். அவிட்டம் அறிமுகம் உண்டாகும். சதயம் நம்பிக்கை அதிகரிக்கும். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். மீனராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். வழக்குகளில் நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டுக்களை பெறுவீர்கள். தடைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நுணுக்கங்களை அறிவீர்கள். ரேவதி ஒத்துழைப்பு மேம்படும்.